உயிரிழப்புகளை நாம் சந்தித்து வருகிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களுடைய ட்விட்டர் பேஜ், அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு நெல்சன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் நேற்றைய தினம் அப்படி மாதவரம் பகுதியில் புழல் காவல் நிலையத்துக்குட்பட்ட ஒரு இடத்தில் அந்த பாதாள சாக்கடையை இறங்கி சுத்தம் செய்ய அதிகாரிகள் அவர்கள் வற்புறுத்தத்தின் பேரில் செய்கின்ற போது.
தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தற்போது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது இடைநிலை ஆசிரியர் பணியிலும், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும், மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு முதுகலை ஆசிரியர் பணியிடமும் காலியாக உள்ளன. மொத்தம் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு காலி பணியிடங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை பணியமர்த்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, திமுக தேர்தல் அறிவிக்கல அறிவித்தபடி அரசு பள்ளிகளில் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக தற்காலிக இடைநிலை ஆசிரியர் நியமனம் செய்ய முடிவை கைவிட்டு சென்னையில் போராடி வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இது வந்து வேல்முருகன் அவர்களுடைய ட்விட்டர் பேஜிலிருந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.